கரையை அடைவது. ஆன்மிக கதைகள். ஒரு ஊரில் ஒரு பெரிய ஞானி இருந்தார். அவர் படுக்கையில் இருந்தார். இன்னும் கொஞ்ச நேரம்தான் இந்த உலகத்தில் இருக்கப் போகிறார். அவரை சுற்றி ஏகப்பட்ட கூட்டம். ஏற்கனவே அவருடைய உபதேசங்களை கேட்டவர்கள் பல பேர் வந்து அவரை சுற்றி நிற்கிறார்கள். அந்த ஞானி மெதுவாக கண்ணை திறந்து பார்க்கிறார். எல்லோரும் அவருடைய கடைசி வார்த்தையை கேட்பதற்கு ஆவலோடு காத்திருக்கிறார்கள். அந்த ஞானி மெதுவாக எழுந்து உட்கார்ந்து பேச ஆரம்பித்தார். நான் என்னுடைய வாழ்நாள் பூராகவும் உங்களுக்கு நிறைய போதனைகள் சொல்லிக் கொடுத்து வந்தேன். பேரானந்தம், மகிழ்ச்சி, தியானம் இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இப்போது நான் வேறு ஒரு கரைக்கு போய்க் கொண்டிருக்கிறேன். இனிமேல் திரும்பி வரமாட்டேன். நீங்கள் நான் சொன்னதையெல்லாம் கேட்டீர்கள் அல்லவா? ஆனால் எதையும் நடைமுறைப்படுத்தி பார்க்கவில்லை. எல்லாம் கேட்டது மட்டுமே. பின்னர் அதை தள்ளி போட்டுக்கொண்டே வந்தீர்கள். மேலும் அதை தள்ளி போடுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போது நான் போய்க் கொண்டிருக்கிறேன். உங்களில் யாராவது என்னோடு வருவதற்கு தயாரா என்று கேட்டார். அவ்வளவுதான். யாருமே வாய் திறக்கவில்லை. ஒரே மௌனம், சத்தமே இல்லை. ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டே நிற்கிறார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் அந்த ஞானியுடன் நாற்பது வருடங்களுக்கு மேலாக இருக்கின்றவன். அவனும் வாய் திறக்காமல் இன்னொருத்தன் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த சமயத்தில் பின்னால் நின்று கொண்டிருந்த ஒருவன் கையை தூக்கினான். ஞானி அவனை பார்த்தார். சரி, ஒருவனாவது நம்மோடு வருவதற்கு தயாராக இருக்கிறான் என்று நினைத்தார். ஆனால் அந்த ஆள் என்ன சொன்னார் தெரியுமா? ஐயா, நீங்கள் கேட்கும்போது நான் உடனே எழுந்திருக்கவில்லை. கையை மட்டும்தான் தூக்கினேன். என்ன காரணம் என்றால், நான் எப்படி அடுத்த கரைக்கு வந்து சேர்வது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த விவரத்தை மட்டும் உங்களிடமிருந்து தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இப்போது நான் உங்களுடன் வருவதற்கு தயாராக இல்லை. எவ்வளவோ காரியங்கள் நான் இன்னும் இங்கே முடிக்க வேண்டியிருக்கிறது. வீட்டிற்கு விருந்தினர் வந்திருக்கிறார்கள். என்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியிருக்கிறது. அதனால் இன்றைக்கு உங்களோடு வர முடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போது உங்களுடன் அடுத்த கரைக்கு வந்தால் திரும்பி வர முடியாது என்று வேறு சொல்கிறீர்கள். அதனால் இப்போது நான் வரவில்லை. இன்னொரு நாள் நிச்சயமாக அங்கு வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அதனால் நீங்கள் இன்னொரு தடவை அந்த கரையை அடைவது எப்படி என்பதை எங்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும். ஏற்கனவே பல தடவைகள் சொல்லியிருக்கிறீர்கள். தயவு செய்து இந்த ஒரு தடவை சொன்னீர்கள் என்றால் உதவியாக இருக்கும். அடுத்த கரையை அடைவது எப்படி என்பதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்வேன் என்றார். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த சரியான சமயம் வரவே இல்லையாம். இந்த கதை அந்த ஒரு ஆளுக்கு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நம் எல்லோருக்குமே இது பொருந்தும். எல்லோரும் அந்த சரியான தருணத்திற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம். அதற்காக ஜோசியம் பார்க்கிறோம், கைரேகை பார்க்கிறோம், நாளைக்கு என்ன நடக்கும் என்ற ஆவலில் இருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு நாள் ஒருபோதும் வரப்போவதில்லை. நாம் தான் தள்ளி போடுவதற்காக பல அர்த்தமில்லாத காரணங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். காத்திருப்பதில் நமது வாழ்வு முடிகிறது. இன்றைய சிந்தனை நமக்கு இருப்பதில்லை. நாளைய சிந்தனையில் இன்றைய பொழுதை ஓட்டிவிடுகிறோம். நாளைக்கு நாளை மறுநாள் பற்றிய சிந்தனை இப்படியே போய்கொண்டிருக்கிறது நம் வாழ்க்கை.
நம்முள் மாற்றம் ஏற்படாமல் இப்படி இருக்கின்ற வாழ்க்கையை அடுத்த கரையை அடைவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று.